வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஆடி தபசு சிறப்பு மற்றும் புற்று மண்ணின் சிறப்பு அதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலில் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். அதாவது நாளை நடைபெற உள்ள சங்கர நாராயணா கோவிலில் உள்ள சங்கர நாராயணனுக்கு ஆடி தபசு திருவிழா நடைபெற போகிறது. அந்த ஆடி தபசு திருவிழாவின் பொழுது புற்று மண்ணின் சிறப்பு மற்றும் புற்று மண்ணை பக்தர்கள் பிரசாதமாக வாங்கி செல்கிறார்கள். அதை பற்றியும் நம்ம இன்னைக்கு விரிவாக பார்க்கலாம். அதாவது சங்கரன் கோவிலில் மரங்கள், புன்னை மரங்கள் அடர்ந்த காடுகள் நிறைந்திருந்ததாம். அப்பொழுது அந்த நிறைந்த காட்டுக்கு நடுவில் கோமதி அம்மன் ஒற்றை காலில் சிவபெருமானை நினைத்து வேண்டிக் கொண்டு தவக்கோலத்தில் இருந்தாளாம். அப்பொழுது சிவபெருமான் அவளுக்கு காட்சி அளித்தாராம். அவளுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி தவத்திற்கு பதிலளிக்கும்படி அவர் காட்சி அளித்த அந்த சங்கரன் கோவிலில் இன்று ஆடி தபசு திருவிழா நடைபெறுகிறது. அதாவது ஆடி தபசு என்றால் அரியும் அரனும் ஒன்றே என்று இந்த உலகிற்கு காட்சி அளிப்பதற்காகவே கோமதி அம்மன் ஒற்றை காலில் தவம் இருந்து சிவபெருமானை நோக்கி வேண்டினாளாம். அப்பொழுது சிவபெருமானே நேரே வந்து காட்சி அளித்த ஸ்தலமாக அது கருதப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியை ஆண்டுதோறும் ஆடி தபசு திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. சங்கர நாராயணா கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி தபசு திருவிழா கொடியேற்றத்துடன் சிறப்பாக நடைபெறும். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் அம்பாளுக்கும் சுவாமிக்கும் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நடைபெறும். மற்றும் மதிய வேளையில் தபசு இடத்தில் கோமதி அம்பாள் தபசு இருந்த ஒற்றை காலில் இருந்த நின்று கொண்ட தபசு காட்சி அங்கு சிறப்பாக நடைபெறும். மேலும் மாலை வேளையில் சங்கர நாராயணன் தபசு காட்சி அளிப்பதற்காக தபசு மண்டபத்திற்கு புறப்படும் காட்சி அளிக்கிறார். அதாவது அந்த நேரத்தில் வலது பக்கத்தில் சங்கர மூர்த்தியாக காட்சி அளிப்பதும் மற்றும் இடது பாகத்தில் விஷ்ணுவாக காட்சி அளிக்கும் வைபவம் கோமதி அம்பாளுக்கு பகவான் சங்கர நாராயணனாக காட்சி அளிக்கிற திருவிழா அங்கு நடைபெறும். அதாவது மொத்தத்தில் சிவனுக்குரிய அம்சமாகவும் விஷ்ணுக்குரிய அம்சமாகவும் கோமதி அம்மனுக்கு சங்கர நாராயணராக காட்சியளிக்கும் வைபவம் நடைபெறும். எவ்வளவு அற்புதமான காட்சி பாருங்க. சங்கர நாராயணனாக பகவான் காட்சி அளிக்கிறார். அதாவது கோமதி அம்மன் வேண்டிக் கொண்டு சிவபெருமானையே நினைத்து தவக்கோலத்தில் இருந்ததினால் சங்கர நாராயணராக பகவான் காட்சி அளிக்கிறார். இப்போ நோய் தீர்க்கும் புற்று மண்ணை பற்றி பார்க்கலாம். அதாவது சங்கர நாராயணா கோயிலில் புற்று மண் பிரசாதமாக பக்தர்களுக்கு கொடுக்கிறார்கள். அதாவது அங்கே ராஜநாகம் இருக்கிறதாம். அந்த ராஜநாகம் பக்கத்தில் ஒரு தொட்டியில் புற்று மண் இருக்குமாம். அந்த புற்று மண்ணை தான் விபூதியோட பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கிறார்கள். பக்தர்கள் அந்த புற்று மண்ணை நோய் தீர்க்கும் மருந்தாக கை கால் வலிகள் மற்றும் மூட்டு வலிகள், எந்த வலி இருக்கிறதோ அந்த வலியில் இந்த புற்று மண்ணை தேய்த்து அவர்கள் நிவாரணம் பெறுகிறார்கள் என்பது நம்பிக்கை. மேலும் இந்த புற்று மண் எப்படி கிடைத்தது என்றால், பகவான் சங்கர நாராயணர் கோமதி அம்மனுக்கு காட்சி கொடுக்கும் பொழுது அங்கு பாம்பு புத்து இருந்ததாம். அப்பொழுது அந்த பாம்பு புத்துல இருக்கிற பாம்புகள் அனைத்தும் அந்த புற்று மண்ணை தள்ளி விடுகின்றனதாம். அந்த தள்ளி விடும்பொழுது அந்த மண்ணை தான் எடுத்து தொட்டியில் வைத்து அவர்கள் விபூதியுடன் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கிறார்களாம். அதாவது வயலில் விவசாயம் செய்யும் பொழுது அங்கே விஷ ஜந்துக்களால் எந்த ஆபத்தும் நேரிடக்கூடாது என்று அந்த புத்து மண்ணை வயக்காட்டில் அவர்கள் தூவி விடுகிறார்கள். தூவி விடும் பொழுது என்ன ஆகிறது, இவர்களுக்கு எந்த தீங்கும் ஏற்படாத வண்ணம் கோமதி அம்மன் காப்பாற்றுகிறாள் என்பது நம்பிக்கை. மேலும் அந்த ஊர் மக்கள் கோமதி அம்மனை நினைத்து வேண்டிக் கொண்டு அந்த புற்று மண்ணை தன்னுடைய வயக்காட்டில் தூவி விடுகிறார்களாம்.
வயக்காட்டில் தூவி விடும்பொழுது பயிர்கள் நல்ல விளைச்சல் ஏற்படுகிறது. மேலும் அவர்களுக்கு நல்ல விவசாயம் செழித்தோங்குகிறது என்பது நம்பிக்கை. மேலும் அந்த புற்று மண்ணை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அவங்க வீட்டு வாசல்ல கட்டி விடுகிறார்களாம். வீட்டு வாசல்ல கட்டி விடும்போது அந்த புற்று மண் வந்து கோமதி அம்மனை நினைத்து வேண்டிக் கொண்டு அவர்கள் அந்த புற்று மண்ணை கட்டி விடுகிறார்கள். அப்பொழுது எந்த தீய சக்திகள் மேலும் எந்த அவர்களுக்கு கெடுதல் எதுவும் வராத வண்ணம் அந்த புற்று மண் காப்பாற்றுகிறது என்பது நம்பிக்கை. மேலும் இந்த புற்று மண்ணை வாசல்ல ஒரு துணியில் கட்டி தொங்க விடும்பொழுது அவர்களுக்கு திஷ்டி தோஷங்கள் வராமல் அது காப்பாற்றுகிறது. மேலும் அந்த புற்று மண் இருக்கும் இடத்தில் விஷ ஜந்துக்களே அண்டாது மற்றும் எந்த விஷ ஜந்துவும் வீட்டிற்குள் நுழையாது என்பது அவர்களுடைய அசாத்தியமான நம்பிக்கையாகும். மேலும் இந்த புற்று மண்ணுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அவர்கள் கற்பூர காமிச்சி அவர்கள் வாசப்படியில், அதாவது நிலைவாசலுக்கு மேலே கட்டி வைக்க வேண்டும் என்பது ஒரு நம்பிக்கை உண்டு. மேலும் இந்த புற்று மண் எந்த தீய சக்திகளும் தீய வினைகளும் எதுவும் நம்மை அண்டாத வண்ணம் அது பாதுகாப்பு வளையமாக இருக்கிறது என்பது நம்பிக்கை. புற்று மண்ணுக்கு எவ்வளவு சக்தி இருக்கு பாருங்க. அதாவது கோமதி அம்மன் தபசு புரிந்த இடத்தில் பாம்பு புற்று இருந்ததாம். அந்த பாம்பு புற்று இருக்கும் இடத்தில் பாம்புகள் அந்த மண்ணை தள்ளி விட்டதாம். தள்ளி விட்டு இருக்கிறதுனால அந்த மண்ணை வந்து ஒரு தொட்டியில் போட்டு வச்சிருக்காங்க. அது பிரசாதமாக தருகிறார்கள். ஆகவே இந்த பாம்பு புற்று மண் வந்து மிக மிக சக்தி வாய்ந்த மண்ணாக கருதப்படுகிறது. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நம்ம இன்னைக்கு சங்கர நாராயணா கோவிலை பற்றி நாம் பார்த்தோம். மேலும் கோமதி அம்மன் எப்படி தபசு இருந்தால் மற்றும் இந்த புற்று மண் பிரசாதமாக ஏன் கொடுக்கப்படுகிறது, எந்த கோவிலில் கொடுக்கப்படுகிறது என்பதையும் நம்ம இன்னைக்கு விரிவாக பார்த்தோம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் பயனடையட்டும், மேலும் புண்ணியம் கிட்டும். இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.